ए गाय तुम्हारा सफर रबीउल अव्वल है जमात लगवै जमातला है रजर श्रावण तमलन शव्वट पुलकारा तुळहज अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू माशाल्लाह माशाल्लाह बसनुके इंग्लिश भाषांंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंंं ஜனவரி மார்ச் அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பர் வரைக்கும் சொல்லிடுவாங்க அரபு அரபு அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை சொரியக்கூடிய ஜென்ரேஷன் இது யாருக்கும் தெரியல அரபு மாசம் அப்படின்னா என்ன முகம்னா என்ன சஃபர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத இந்த சூழலில் அல்ல ஷேனு வந்தாலும் நம்முடைய பிள்ளைகளில் ஒரு பிள்ளையை ஒரு முழுவதுமாக நிக்கவேளை எப்படி ஜனவரில இருந்து டிசம்பர் வரைக்கும் சொல்லுவோமோ அதே போல முகரம்ல ஆரம்பிச்சு துள்காட்சி வரைக்கும் சொல்லுவோம் அல்லாஹ் அந்த பிள்ளைகளுடைய கல்வி நேரத்தில் வருத்தத்தை செய்த தந்தவும் தெரியாம அடுத்தபடியாக மொய்தீன் அவர்களுடைய மகனார் யூஸ் ஓதுவதன் ஒழுக்கங்களை பற்றி உங்களுக்கு மத்தியில் செல்ல வருகிறார் வரமத்துரீஃப் போதும் ஒழுக்கங்கள் உடல் சுத்தம் உடை சுத்தம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் உடல் உட ஒழுவுடன் இருக்க வேண்டும் ஒழு இல்லாமல் குருவானை தொடுதல் கூடாது குருவான் ஷெரீப் போதும் போது மிகவும் ஒழுக்கமாக அமர வேண்டும் குருவான் ஷரீஃபை ரேகால் மேல் வைக்க வேண்டும் குர்வான் ஷரீப் பிறகு மேலே அணிவிக்க வேண்டும் அவுத் பில்லாஹி என ஷைதானில் ரஜிம் இஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி ஓத துவங்க வேண்டும் குர்வான் ஷெரீப் ஒரு அணிவிக்க வேண்டும் அவுத் பில்லாஹி என ஷைதானில் ரஜிம் இஸ்மில்லா ரஹ்மானி ரஹீம் என்று சொல்லி ஓத துவங்க வேண்டும் குர்வான் ஷெரீப் ஓதும் குர்வான் ஷெரீப் ஓதும் போது பேசாமல் இருக்க வேண்டும் ஏதாவது அவசிய அவசர பேச்சுகள் பேச நேர்ந்தால் பேசிவிட்டு அவர் பில்லாகி மெனஷை தான் ரஜின் என்று சொல்லி துவங்க வேண்டும் அல்லா நான் ஓடுவதை கேட்கின்றான் என்று இறை ஓத வேண்டும் குருவான் சரி போருவதை கேட்பவர்களுக்கு அல்லாவின் புனித வசனம் ஓதப்படுகிறது அதை செவி தாழ்த்தி கேட்க வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும் குருவான் தாள்களை திருக்கும் போது விரலால் வாயின் எச்சை தொட்டி திருப்பக்கூடாது குருவன் சைஸை கிரியாமலோ அழுக்கு படுத்தாமலோ வைக்க வேண்டும் குருவான் செடி போதும் போது பிறருடைய முதுகு பக்கமோ கால் பக்கமோ உட்காராமல் இருக்க வேண்டும் குருவான் சைஃபை எடுக்கும் போது நெஞ்சோடு அனைத்து மிகவும் கண்ணியமான முறையில் எடுத்துக்கொண்டு வர வேண்டும் குருவான் செடி போய்க்கும் இடம் மிகவும் உயர்ந்த இடமாக இருக்க வேண்டும் குருவன் செடி போதும் போது அல்லாவின் திருப்திக்காக நான் ஓடுகின்றேன் என்று எண்ணத்தில் ஓத வேண்டும் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரமத்துல வலைக்கம் சலாம் வரமத்துல்ல வரகாத்து மாஷால்லா ரமலான் நெருங்கிடுச்சு இப்பதான் எல்லா வீட்டுலயும் என்ன பண்ண போறோம் குரான் ஷெரீப் எடுக்க போறோம் மத்த நாட்கள் எடுப்பது என்பது மிகவும் குறைவு ஆனா ரமதான் முழுக்க யாரெல்லாம் குரானே எடுக்கலையோ அவங்களாம் குரான் எல்லாவுக்கு இருப்பியான ஒண்ணுக்கு பல வாட்டி முடிக்கக்கூடிய சூழல் அந்த மாசத்தை எல்லா ஒரு நெருங்க போறோம் அதனால நம்முடைய மாணவன் தெளிவாக குரான் ஷரீப்பை எப்படி ஓகனும் எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது நமக்கு மத்தியில் விலைக்கு அந்த மாணவருக்கு அடுத்தபடியாக முகமது இப்ராஹிம் அவருடைய மகனார் அர்ஷத் அவர்களும் இன்னொரு முகமது இப்ராஹிம் அவருடைய மகனார் முகமது ஹயான் அவர்களும் இஸ்லாமிய கேள்வி பதில்களை

who was the last nabi the last nabi was muhammad sallallahu alaihi wasallam where was our nabi born our nabi was born in makkah what was the age of our nabi muhammad sallallahu alaihi wasallam our nabi was 63 years of age assalamu alaikum salaam wa rahmatullahi wa barakatuhu. wa alaikum wa rahmatullahi wa barakatuhu. Masha'Allah, <laughs> <laughs> தமிழ்ல நம்ம எல்லாம் ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளாக ஆக வேண்டும் ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளாக ஆக வேண்டும் அதில் அது பள்ளிக்கூடத்தில் மட்டுமல்ல இஸ்லாமிய அனைத்து சட்டத்திட்டங்களையும் ஆங்கிலத்தில் மொழிபிழப்பவர்களாகவும் ஆக வேண்டும் அனைத்து சட்டத்திட்டங்களிலும் அனைத்து கொள்கைகளையும் ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய பிள்ளைகளாக ஆங்கிலத்தில் தெளிவாக விளங்கக்கூடிய பிள்ளைகளாக ஆக வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி அல்லாவருடைய ஆங்கில நியாயத்தில் ஆங்கில சக்தியில் அல்லா அப்துல்லா சேமூகத்தாலும் படத்தத்தை தந்தல் புரிவானாக இன்னும் பல்வேறு கொள்கை சம்பந்தப்பட்ட இன்னும் பல்வேறு மதியம் சம்பந்தப்பட்ட கல்விகளையும் ஆங்கிலத்தில் ஏன் கூடிய ஆற்றிலே அல்லாஹ் அப்துல்ல இந்த பிள்ளைக்கு தங்க புரிவானாக அடுத்தபடியாக

الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اردنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الغالي آمين والأسر لِنْتَعْنَا ولا في قصور إلا الذين وعملوا الصالحات وتواسوا بالحق وتواسوا بالصبر قلوا الله واحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد السلام عليكم ورحمة الله وبركاته இந்த அவனா முன் வந்து சொல்றேன் நான் வந்து ஒரு சிலருக்கு மனப்பாரம் பண்ணி வச்சிருக்கேன் நான் வீட்டுல மனப்பாரம் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தமிழும் சரியா வரல இங்கிலீஷும் சரியா படிக்க முடியல ஆனாலும் நான் நான் போட்டியில தவிரே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் முன் يا سيدي الذللار

재미 <laughs> அடுத்தபடியாக அப்பாஸ் மந்திரி அவருடைய மகனார் அவர்களும் உங்களுக்கு மத்தியில் சில சூறாக்களை சொல்ல வருகிறார்கள் السلام السلام عليكم ورحمة الله وبركاته بسم الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا وتعالى آمين بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب

تبت ابي لهب وتب ما اغنى عنه ماله وما كسب سيسلى نارا ذات لحب امراته ومالة العتب في جيد يابل من مجدده. بسم الله الرحمن الرحيم اعوذ, أعوذ... أعوذ, بالله, أعوذ بالله من أعوذ الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم السلام علیکم و رحمت اللہ وبرکاتہ குரான் உன் குரான் கூட வந்து தெரியாது பாதி கூட தாண்டல ஆனா அல்லாவுடைய கிருமையால ஒரு ஏழு சூர் மனப்பாடம் பண்ணி உங்களுக்கு மத்தியில சொல்லியிருக்கான் அல்லாஹ் அவர்களுடைய மனத சக்தியில் அதிக அதிகத்தை கொடுத்து இன்னும் குரான் முழுவதும் மனநம் செய்யக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் அந்த பிள்ளைக்கு தெரிவானாக அடுத்தபடியாக அப்துல்லா அவர்களுடைய மகனார் முகமது ஃபைஸ்

சாப்பிட ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹி வ அலபர்கத் இல்ல சொல்ல மறந்து விட்டால் ஓதுந்து வா பிஸ்மில்லாஹி அவ்வலகு ஆகிரோ குரல் அதன் தானும் பச்சிலோ மடன் கடசிலோ அல்லாஹ்வின் கொண்டு சாப்பிட ஆரம்பிக்கிறேன் சாப்பிட ஆரம்பிக்கும் போது இதே ஓதுந்து வா அல்லாஹும்ம லகல் அம்து வலகல் சுகுர் அல்லாஹ் எல்லா புகழும் நன்றிய உனக்கே குடிபானங்கள் அருந்து முன்

للله இன்னும் பக்கமே சந்தோஷமான கேட்டால் ஓதும் அனைத்து புகழும் அல்லாஹ்

இப்பொழுது அசருடைய ஜமாத் ஆரம்பமாக இருக்கின்றது அசர் தொழுது முடித்த பிறகு உடனே மஜலீசல் அமரும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது அசர் முடிந்தவுடன் நிகழ்ச்சி ஆரம்பமாகும்